salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பூமி கிட்ட வந்து செரி வந்து பேசிட்டு இருப்பாங்க. யார் நம்பினாலும் நம்பலனாலும் நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மீரா ரொம்ப கோவமா அங்க வந்து செரியை பேசக்கூடாதுன்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ சாரதா வந்துட்டு நேரா ககன் கிட்ட வந்து சொல்றாங்க, அங்க பாரு பூமி நின்னுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதுமே நாம போயிட்டு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ககன் வந்து சொல்றாரு, அம்மா உனக்கு என்ன புத்தி இல்லையா, அவ இப்போ அந்த சரத்சந்திராவோட பொண்ணு, நம்ம பூமி கிடையாது அப்படின்னு சொல்ல, உனக்கு தாண்டா புத்தி இல்லை, அவ உன்னை காதலிச்சிருக்கா, நீயும் அவளை அப்படி காதலிச்சிருக்க, அதை நீ மறந்துட்டியா, அவளை இப்படியே நீ தனியா விட்டுட்டு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா அவ சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அவளை லவ்வே பண்ணிருக்க மாட்டேன், அறிமுகம் இல்லாத ஒரு ஆளாதான் நான் நினைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு பைத்திய மாதிரி பேசாத, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ அவளை காதலிச்சிட்ட, இப்போ அவளை அறிமுகமே இல்லாதவ மாதிரி விட்டுட்டு போறதெல்லாம் சாத்தியமே கிடையாது, இதெல்லாம் காலம் சேர்த்து வச்ச பந்தம், இதெல்லாம் அவ்வளோ ஈஸியா விட்டுட்டு போக முடியாது, நான் போய் நம்ம பூமியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு ககன் ரொம்ப கோவப்படுறாரு. அம்மா என் பேச்சை கேளுங்க, நில்லுங்க, போகாதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சாரதா வேகமா போயிட்டு பூமி கிட்ட, அம்மா பூமி வாமா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்ல, அப்ப பூமி வந்து கேக்குறாங்க, நீங்க வர சொல்றீங்களா இல்ல அவர் வர சொல்றாரா அப்படின்னு கேட்க, உடனே சாரதா வந்துட்டு அவனை பத்திலாம் உனக்கு தெரியும் இல்லம்மா, நீ வா நாம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா பூமி வந்துட்டு ககன் கோவப்படுறதை பார்த்ததுமே, ஆன்ட்டி வேண்டாம், நீங்க போங்க, அவர் கூட நீங்க போங்க, நான் வரல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ககனும் ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கிற சமயத்திலே வந்துட்டு சாரதாவை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவாங்க. பூமி வந்து அங்கிருந்து அப்படியே நடந்து போயிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு எல்லாரும் வந்து இதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. செரி கிட்ட வந்து அவங்க தங்கச்சி வந்து பேசிட்டு இருக்காங்க, உண்மையாவே பூமி தான் வந்து அவரோட உண்மையான பொண்ணா, ஆனா ஏன் அவரை வந்து அவ கொலை பண்ண ட்ரை பண்ணணும் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வம்சியோட வீட்லயும் வந்து இதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வம்சி வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாரு. அப்போ வந்து இந்து வந்து சொல்றாங்க, என்னோட அத்தைக்கு மாமானா ரொம்ப பிடிக்கும், அதனால வந்துட்டு பூமி தான் இதை உண்மையாவே பண்ணிருக்கா அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவளை வந்து கொலை பண்ணாம விட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க வந்துட்டு வேற யாராவது இதை பண்ணியிருந்தாலும் வந்துட்டு கண்டிப்பா அத்தை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வம்சிக்கு வந்து ஒரு மாதிரி பயமாவே இருக்கும், நாமளும் மாட்டிப்போமோ அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து அந்த யோசனையிலே இருப்பாங்க. அதுக்கப்புறமா ககன் என்ன பண்றாருன்னா ரொம்ப அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் பூமி அங்கிருந்து கோர்ட்ல இருந்து நேரா வந்துட்டு சரத்சந்திராவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போயிட்டு சரத்சந்திராவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க.
என்னோட அம்மா வந்து விட்டுட்டு போனது உங்களை மட்டும்தான், உங்களுக்காக தான் நான் வந்து இந்த உயிரை வச்சுட்டு இருக்கேன், நீங்களே இப்படி ஆயிட்டீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு, சீக்கிரம் எந்திரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவரோட கையை பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கு. அப்போ அபூர்வா வந்து அங்கே வராங்க. அதுக்கு முன்னாடி அபூர்வா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரவுடிங்களுக்கு கால் பண்ணி பூமியை கொலை பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு பூமியோட ஃபோட்டோவை வந்து அனுப்பியிருப்பாங்க. இந்த கேப்பில் பூமி வந்து சரத்சந்திராவை பார்த்துட்டு போகிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருப்பாங்க. அங்கே பார்த்ததுமே அபூர்வா இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. அந்த ரவுடிங்களுக்கு கால் பண்ணி அவள் வந்து இங்கே வந்திருக்கா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக அந்த ரவுடிங்களுக்கும் சொல்கிறாங்க. பூமியை வந்து திட்டி அங்கேருந்து அனுப்பி விட்டுருவாங்க. பூமி அங்கேருந்து வெளியில் போகிறாங்க. இன்னொரு பக்கம் ககன் பூமியை பற்றி யோசிச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் அவர் மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். பூமியை பற்றி யோசிச்சு பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவை கிருஷ்ணபிரசாத் தனியாக விட்டுட்டு போனது, அப்பா அவங்க பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு பூரணி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ககன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ககனை வந்து சாப்பிட சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ககன் எனக்கு பசிக்கல நீ போ அப்படின்னு சொல்ல, அப்போதான் பூர்ணி வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து எதுவும் சாப்பிடவே இல்லை, ரூமுக்குள்ளே போனவங்க போனவங்க தான் அப்படின்னு சொன்னதுமே ககனும் பூர்ணியும் வந்து ரூமுக்கு வராங்க. அமைதியாக சாரதா ரொம்ப கோவமாக வந்து படுத்துட்டு இருப்பாங்க. அப்போ ககன் வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் சாரதா வந்து ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அப்போ ககன் வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தூங்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போதான் சாரதா வந்து சொல்கிறாங்க, நீ உண்மையாவே வந்து பூமியை வந்து காதலிச்சியா, இப்படி அவளை தனியாக விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ ககன் வந்து சொல்றாரு, அம்மா நாம பட்ட கஷ்டத்தெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா, அன்னைக்கு நம்மளை நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு போனாரே அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா, அப்ப நடந்ததெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ உனக்குன்னு நான் இருந்தேன், உன் தங்கச்சி இருந்தா, ஆனா இப்ப பூமிக்கு யாருமே இல்லையே, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவளை இப்படி தனியா விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு வந்துட்டு சாரதா வந்து கேட்குறாங்க. உனக்கு உண்மையாவே அவ மேல காதல் இல்லையா அப்படின்னு கேட்கும் போது அப்ப ககன் வந்துட்டு, அம்மா உண்மையாவே அவ எனக்கு எந்த அளவுக்கு காதலிச்சாலாம் எனக்கு தெரியாது, ஆனா அவளை விட பல மடங்கு நான் அவளை காதலிச்சேன். ஆனா எப்போ அவ அந்த சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதோ அப்பவே அந்த காதல் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டு சாரதா வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் எல்லா விஷயத்தையும் சொல்லி இதோட விட்டுருங்கம்மா அப்படின்னு வந்து ரொம்ப எமோஷ்னலா வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா சாரதா, ககன், பூர்ணி இவங்க மூணு பேரை வந்து சாப்பிட்றதுக்காக போறாங்க. அப்ப சாரதாவை சாப்பிட சொல்லி ககன் சொல்றாரு. ஆனா சாரதாவால சாப்பிடவே முடியாது. அப்போ சாரதா வந்து ககன் கிட்ட வந்து கேக்குறாங்க, நீ பூமியை லவ் பண்ணலன்னு தானே சொல்ற, சரி முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாப்பாட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்போ ககன் வந்துட்டு ஒரு வாய் எடுத்து வைக்க முடியாம அமைதியா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன இப்பதானே சொன்ன நீ பூமியை வந்து லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீ நீ சாப்பிடு அப்படின்னு சொல்ல உடனே ககன் வந்துட்டு, இப்ப என்ன நான் வந்துட்டு பூமியை லவ் பண்ணலன்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படிதானே, அவ என்னோட மனசுல இல்லை அப்படின்னு அப்படின்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ண அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டை ரொம்ப வேகமா வந்து சாப்பிடுறாரு ககன். அப்படி சாப்பிட்றத பார்த்ததுமே சாரதா வந்து ஷாக் ஆயிட்டு இருப்பாங்க. என்ன இப்படி சாப்பிட்றான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமி வந்து ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காந்துருவாங்க. அப்போ அந்த ரவுடிங் வந்து பூமியை துரத்திக்கிட்டு போறாங்க.
அப்போ துரத்திட்டு போனதுமே வந்துட்டு அங்கே ஒரு சில லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு வந்து பூமி வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ரவுடிங்க துரத்திக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களாம் வந்துட்டு ஒரு பொண்ணு நீ பட்ட பகல்ல இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடுவீங்களா, நாங்கள் அப்படி விட்டுருவோமா அப்படின்னு கேட்கும்போது இவ என்ன பண்ணான்னு தெரியுமா, சரத்சந்திர ஐயாவை கொலை பண்ண பார்த்துருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.